நம்ம எப்போவும் மாதம் மாதம் போடுறேன்னு சொன்ன ஒரு விஷயந்தான். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை பற்றின கடவுளை சார்ந்த விஷயங்களை நான் வீடியோவாக பதிவு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை சார்ந்து தான் இந்த பதிவும் இருக்கும். என்ன பதிவு அப்படின்னா, போன மாதம் நான் போட்டிருந்தேன் திருவண்ணாமலை பற்றி, அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. மலை திருவண்ணாமலை எதுக்காக போகிறாங்க, போனால் என்ன பலன் கிடைக்கும், எதுக்காக போகிறாங்கன்றதை நம்ம டீப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தா ஆயிரக்கணக்கான பேர் வந்து கிரிவலத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கிரிவலம் போனால் நம்ம நல்லாயிருப்போம், நம்ம ஃபேமிலி நல்லாயிருக்கும், அந்த ஒரு மைண்ட் செட்டில் எல்லோரும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிரிவலத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சிவன் பக்தர்களும் அதிகமாயிட்டாங்க. அது எதுன்னு ஒரு குட்டி ஸ்டோரியாக நான் சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். கைலாயம் கைலாயத்தில் பார்த்திங்கன்னா சிவபெருமான் இருக்கார். பார்வதி தேவி என்ன சிவபெருமானோட கண்களை விளையாட்டுத்தனமாக கட்டிடுறாங்க. கட்டும்போது உலகம் என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். விலங்குகள் மனிதர்கள் எல்லாம் துன்புட ஆரம்பிச்சிட்டாங்க, கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாவத்தின் செயலாக பார்வதி தேவிக்கு ஒரு தோஷம் ஏற்படுது. தோ தோஷம் ஏற்பட்டோன்னு அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனே சிவபெருமான்கிட்ட போய் நிற்கிறாங்க. எனக்கு தோஷம் ஏற்பட்டுருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் தான் சொல்லணும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாரு. நீ என்னை சுற்றி வா, என்னை சுற்றி வந்தீங்கன்னா அந்த தோஷம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்கிறாரு. பார்வதி தேவியும் உடனே என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான் சொன்னதுக்கப்புறம் மலையை, அதாவது திருவண்ணாமலையை தன்னோட கணவராக நினச்சிட்டு சுற்றி வராங்க. என்ன சுற்றி வரும்போது என்ன நினைக்கிற என்ன சொல்லிட்டு சுற்றி வராங்க அப்படின்னா, உங்கள் உடம்புல பாதியாக இருக்கணும், அதாவது சிவபெருமானோட பாதியாக நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வலம் வராங்க. அப்படி வலம் வரும்போது அந்த தோஷமும் சரியாகுது. உடனே சிவபெருமான் அவங்க முன்னாடி காட்சியளிக்கிறாரு. உனக்கு என்ன வரம் வேணும் எனக்கு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் பார்வதி தேவியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ பார்வதி தேவி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சிவபெருமானை பார்த்து, எனக்கு ஒரு தோஷம் ஏற்பட்டுச்சு, நான் உங்களை சுற்றி வந்துட்டேன், உங்களை தேடி வர மக்களும் இங்கே தேடி வர மக்களும் எதை எதை கேட்டு வராங்களோ அவங்களுக்கு நீ அதை நீங்கள் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட பார்வதி தேவி சொல்கிறாங்க. அப்படி கேட்குற விதமாக தான் அங்கே போகிற மக்களுக்கு நம்ம என்ன கேட்டாலும், அதாவது அந்த கிரிவலம் வந்தால் சிவபெருமான் நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது ஐதீகம். உடனே என்ன நடந்துச்சுன்னா, தன்னில் பாதி வலப்பக்கம் தன்னோட மனைவியை இணைச்சிக்கிட்டாரு அர்த்தநாதீஸ்வரரா. இதுதாங்க கதை. திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் இருக்குது. அந்த பதினாலு கிலோமீட்டர் சுற்றி வந்துட்டு சுற்றி வரோம் அப்படின்னா, சுற்றி வரும்பொழுது நம்ம வந்து இடப்பக்கமாக தான் சுற்றி வரணும் அப்படிங்கிறது ஐதீகம். என்ன காரணம், ஏன் நம்ம வந்து இடப்பக்கம் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலப்பக்கம் வந்து சித்தர்களும் தேவர்களும் யோகிகளும் அந்த மலையை ஒட்டி கிரிவலம் வராங்கன்னு ஐதீகம் சொல்கிறாங்க. அதனால நம்ம எப்போவுமே இடப்பக்கம் தான் போகணுங்கிறது ஒரு ஐதீகமாகவே அந்த கோயிலில் இருக்குது. இது வந்து நான் மேலோட்டமாக இந்த ஸ்டோரியை உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம டீப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம அந்த கோயிலுக்கு போனால் இன்னும் என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன எத்தனை சாமிகள் இருக்காங்க அப்படிங்கிறத. கண்டிப்பாக கிரிவலத்துக்கு போங்க. ஆனால் நான் இன்னும் போகலை. எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் வந்து அதோட சூழ்நிலைகள் எனக்கு அமையல. சிவன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். கண்டிப்பாக போகணும், அந்த சூழ்நிலையை உருவாக்கிக்கணும். அது எனக்கு தெரியல. ஒவ்வொரு டைம் நான் போகணுன்னு ஆசைப்பட்றேன். ஆனால் வந்துட்டு என்னால் போக முடியல. சூழ்நிலை மாறுது. அங்கேருந்து ஒரு பதிவு போடலாம். கண்டிப்பாக எல்லாரும் போங்க. சிவபெருமானை கும்பிட்டுட்டு உங்களுக்கு எல் என்ன வேண்டுமோ கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு. Okay friends, bye, tata. Next வீடியோவில் பார்க்கலாம்.